அடுத்ததாக இந்த விழாவிற்கு பேருரை அருளுரையாற்ற வந்திருக்கும் தவத்திரு பேரூர் அடிகளார் அவர்களை முத்துக்கல்வி கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக தொடக்க உரையாற்ற வருகின்றிருக்கும் அண்ணன் புவிச்சுடர் கவிதைப்பித்தன் அவர்களை கல்வி குழுமத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக தலைமையேற்றிருக்கும் திரு ரமணன் அவர்களை கா முத்து கல்விக் கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தின் முன்னாள் ஆட்சித்தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் ஐயா வரப்பிரசாத் ராவ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக, கல்விக் குழுமத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
கன்ஃபார்மா இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க இந்த லாஸ்ட் ஒன் மந்த்ல. அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லா சப்ஜெக்ட்லையும், யூபிஎஸ்சியா இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் எந்த ஸ்கீம் வந்து அவங்களோட டாப் நாச் ஸ்கீம்னு நினைக்கிறாங்களோ அதை பத்தி அடுத்து வர அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ ஸ்கீம்ஸ் வந்து ஒரு சி நான் ஒரு டேட்டா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்க தெரிஞ்சுக்கலன்னா பிரச்சனை இல்லை. யார் எக்ஸாம் நடத்த போறாங்களோ அந்த கவர்மெண்ட்டே ஒரு டேட்டா உங்கள்கிட்ட கொடுக்குது, அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலன்னா that is wrong. So அப்போ கவர்மெண்ட் வெப்சைட்ஸ்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ அதெல்லாம்.